தெரியாதவன் போய் வெட்டினா ஏதாவது வெட்டி அவங்க தப்பிச்சிடலாம், மிஸ் ஆயிடும்.
மிஸ் ஆயிடும்.
ஸோ இங்கே இருக்கும் போது வந்து நேக்கா அவங்க வந்து இது பண்ணுவாங்க. So they know the techniques. இது இது பண்ணுறதே கேவலமான விஷயம், அதில் என்ன டெக்னிக்ஸோ தெரியும், which means அதிலே கை தேர்ந்தவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் பக்கா பிளான்ட், அதை planned and well planned and executed நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணக்கூடிய விஷயம் தான்.
ம். ம். ம்.
இதில் மோட்டிவ் ரொம்ப கிளியராக இருக்கும், இன்டென்ஷனும் இருக்கும். ஒரு ஒரு விஷயம் இவரை கொலை பண்ணணும், இவருக்காக நம்ம ப்ராசஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயம், ப்ரிப்பரேஷன், அதுக்காக கத்தி வாங்குறது, இல்லை போய் துப்பாக்கி வாங்குறது, வெடிகுண்டு, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள். ஃபைனலாக இதெல்லாம் பண்ணால் அவர் இறந்து போயிடுவாருன்னு தெரியும் இல்லையா அந்த இடத்துல நமக்கு. ஸோ அதுதான் இங்கே வந்துட்டு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இது எல்லாமே கான்ஸ்டியூட் பண்ணும்போது யாராலையும் ப்ளீ ஆஃப் இன்னசென்ஸ் எடுக்க முடியாது.
ம்.
Which means நான் தெரியாமல் பண்ணிட்டேன், நான் ஒரு இன்னசென்ட்டு அப்படிங்கிற ஃபேக்டர்ஸ் அவங்களால எடுக்கவே முடியாது.
ம்.
Which means எவிடன்ஸ் ஸ்ட்ராங் ஆகிடும் இல்லையா அந்த இடத்துல.
கண்டிப்பா. நிச்சயமா.
ஆமாம், மேபி அவங்க இப்படி பண்ணலாம். வேணா என்னன்னா சரணடைகிறதுனால இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ அவங்க சரணடைஞ்சிட்டாங்கப்பா குற்றம் குறையுமான்னு கேட்டால் கண்டிப்பாக குறைய போகிறது கிடையாது. ரெண்டாவது பெண் விஷயம் அப்படிங்கிறதுனால வெளியே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட நாடகம் தான் இந்த கிரிக்கெட்.
இந்த கிரிக்கெட். ம்.
கிரிக்கெட்டு ப்ளஸ் அதுக்கு அது முன்விரோதம் அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு தான் ஈஸியாக போயிடுச்சு இல்லை, முன்விரோதம் காரணமாக முன் அப்படின்ற ஒரு டேக் தான் இன்னைக்கு வருது இல்லையா.
ஆமா. ம்.
ஸோ அப்படி எடுக்கப்பட்ட ஒரு ரீசனாக தான், அப்படி மாற்றப்பட்ட ஒரு ரீசனாக தான் இது பார்க்கப்படுது. இன்னொன்று என்ன அப்படின்னா, மொத்தம் இவங்களுக்காக பேசப்பட்ட விலை பத்து லட்சம் ரூபாய். அந்த அரசியல் பிரமுகர் ஒருத்தர் சொல்றாங்க இல்லையா, அவர் வந்து தனஞ்சயன், அவர் அரசியல் ரீதியாகவும் அவர் வந்து அதிமுகவை சார்ந்தவர் அப்படிங்கிறதும் இங்கே வந்து சொல்லப்படுற ஒரு தகவலாக இருக்கு இந்த இடத்துல.
ம். ம்.
ஆக்சுவலி அவர் தான் என்னன்னா, அவர் அவரை தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த பெண் குடும்பத்தார் போய் அவர் அவர்கிட்ட ஹெல்ப் கேட்டதா ஹெல்ப் ஹெல்ப் கேட்டதின் பெயரில் தான் வந்துட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த கூலிப்படையை அரேஞ்ச் பண்ணப்பட்டதா இப்போ வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
ம்.
தன்னிலை மறந்து நான் இருக்கணும், அது வந்து நாள் கணக்கானாலும் நான் போதையிலேருந்து எந்திரிக்கலாம் பரவாயில்ல, எனக்கு அந்த ஃபீல் வேணும்.
ம்.
Which means அடிக் அடிக்ஷன் ஆகுது.
ம்.
ஒரு கட்டத்தில் நம்ம பார்ப்போம், இன்ஜெக்ஷன் பேஸ்டு அடிக்ஷனாக இருக்கட்டும், இல்லை பவுடர் ஃபார்மேட், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா.
ம். ம்.
இப்போ இது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு, இந்த ஹைட்ரோஃபோனிக்ஸ் என்ன எல்லாத்த விட மேலே.
ம்.
இப்போ உங்களுக்கு நார்மல் கஞ்சா வந்து மூணுலேருந்து நாலு பெர்சென்ட் போதை கொடுக்குது அப்படின்னா இது நாற்பது பெர்சென்ட் போதை தரும். நீரியல் வேளாண் தொழில்நுட்ப முறை, இதுதான் டெக்னாலஜி யூஸ் பண்றதுக்கான பேர் தான் வந்துட்டு இது இருக்கிறதுலே உயர் ரக கஞ்சா அப்படின்னு சொல்லப்படுறது இந்த ஹைட்ரோஃபோனிக்ஸ்.
ம். Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த உலகத்துல பல குற்றங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு. இளைய தலைமுறையினரை அதிகம் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா கஞ்சா. இந்த கஞ்சா இளைய தலைமுறையினருக்கு எப்படி வந்து கிடைக்குது? அவ்வளவு ஈஸியா மாணவர்கள், இளைய தலைமுறையினர் பாதிக்கப்படுவதற்கு யார் காரணம்? சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த குற்றம் யாருடையது அப்படிங்கிறது மட்டும் இல்லாம தமிழர்கள் வீரத்திற்கு வந்து பெயர் போனவர்கள். இந்த கூலிப்படை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்மளுடைய வீரத்தை காட்டுவதற்காகவா இல்ல இந்த சமுதாயத்தை அழிக்கிறதுக்காகவா, இந்த இரண்டு விஷயங்களை பற்றி பேசுவதற்காக தான் குற்றம் குற்றமே இந்த நிகழ்ச்சி தொகுப்புல நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
கூலிப்படை நம்ம ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்குல இருந்து இன்னுமே யாரும் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளவே இல்லை.
வரல.
ஆனா அதுக்கு அடுத்ததாக வந்து திரும்பவும் பத்து லட்சத்திற்கு விலை போன தினேஷ் பாபு அவர்களுடைய உயிர் இன்னைக்கு ஒரு பெரிய பரபரப்பையே ஏற்படுத்தி இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து மேம்?
ம். ஏன்னா இப்ப நம்ம கூலிப்படை அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது நம்ம பெருசா, ஏன்னா இந்த நார்த்ல வந்து பெரம்பூர்ல நடந்த ஒரு இன்சிடென்ட் வந்து ஆம்ஸ்ட்ராங் சார் அவரோட இன்சிடென்ட் நம்ம பெ- பெருசா பார்க்கப்பட்டது.
ஆமா,
எந்த அளவுக்கு பிளான்டா இருக்காங்கன்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்தப்போ நம்மளால அது பதற வைக்கிற ஒரு விஷயமா தான் அந்த இடத்துல இருந்துச்சு.
கண்டிப்பா.
ஏன்னா அவருக்கு வந்து லைக் இது குத்துச்சண்டை தெரியுன்றதுனால எவ்வளோ பிளான்டா காலு, ஏன்னா கூலிப்ப காலில் கட் பண்ணி நரம்பு கட் பண்ணி அந்த விஷயம்லாம் பண்ணியிருந்தாங்க அந்த இடத்துல. ஏன்னா அவர் தடுக்கக்கூடாதுன்றதுக்காக எந்த லைக் போஸ்டர்ஸ்ல வந்து அவரை அட்டாக் பண்ணணும் அந்த மாதிரி விஷயம்லாம்.
ம்.
ஏன் இந்த நார்மலா போய் கொலை பண்றவங்க வந்துட்டு, ஏன்னா see ஒரு விஷயம் போறதுக்கு முன்னாடி ஒரு கிரைம் வந்து ஒரு மூணு விஷயம் ஆக்சுவலி நமக்கு ஸ்டேஜஸ் இருக்கும். ஒன்று வந்து ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக இருக்கலாம். நம்ம அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ப்ளீ ஆஃப் இன்னசென்ஸ் எடுக்கலாம் செல்ஃப் டிஃபென்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல. பட் அதுவும் அங்கே மினிமல் ஃபோர்ஸ் தான் இருக்கணும். ஏன்னா யாராச்சும் வந்து ஏதாவது பண்ண வராங்க நான் தடுத்தேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கணும். ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் பாயிண்ட் அந்த இடத்துல இருக்கணும். ஓகே, ஏதாவது ஒரு விஷயம் வரப்போ இல்லை அதை மீறி அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதை அவங்க ப்ரூவ் பண்ற பட்சத்தில் எஸ் ஓகே அக்செப்டபிள் பாயிண்டாக இருக்கும்.
கண்டிப்பா.
ரெண்டாவது அவுட் ஆஃப் சடன் ப்ரொவகேஷன் ஒரு கான்செப்ட் இருக்கும். இப்போ ரெண்டு பேரும் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே நான் வந்து உங்களை உங்களை ப்ரொவோக் பண்ணணும். நீங்க நீங்களே வந்து என்னை அடிக்க வை- அடிக்கணும். ஓகே, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா உங்களை நான் திட்டு திட்டுறதோ இல்லை தேவையில்லாத வார்த்தைகள் பேசுறதோ சொல்லுவாங்களா, அசால்ட்டு, என் குடும்பத்தை பற்றி தப்பா பேசினாங்க, என் கூட பிறந்தவங்களை பற்றி தப்பா பேசினாங்க, என் மனைவி கணவரை பற்றி தப்பா பேசினாங்க.
ம். ம்.
இதுதான் நம்ம பேசுறதை வச்சு அவங்களை இது பண்ற ஒரு விஷயமா இருக்கும்.
ம்.
அடுத்தது அதுவுமே அந்த இடத்துல அவங்க ஏன் அடி அடிக்க போனீங்க, ஏன் ரீசன் கேட்க போகும்போது அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து அவங்க எடுக்கலாம். பட் அங்கேயும் மினிமல் ஃபோர்ஸ் தான். ஃபைனலாக இருக்க ஒரு விஷயம் இந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் ஃபேக்டர்ஸ் இருக்கணும் கிரைம்க்கு. அதாவது மோட்டிவ், இன்டென்ஷன், ப்ரிப்பரேஷன். ஃபைனலாக ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்றாங்க இல்லையா, லீகல் கான்சிக்வன்சஸ் இருக்கு இல்லையா. இந்த விஷயம் பக்கா பிளான்டாக இருக்கும் போது that is facts and circumstances of the case.
ம்.
பக்கா பிளான்டாக இருக்கும் போது நமக்கு அந்த பத்து வருஷம், இருபது வருஷம், ஏழு வருஷம் லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட், டெத் பெனால்ட்டி வரைக்கும் கிடைக்கக்கூடிய கேசஸ் எல்லாமே ரேரஸ்ட் ஆஃப் ரேர் இதுக்குள்ள தான் வர்றதை நம்மளால பார்க்க முடியும்.
நிச்சயமா.
ஓகே, அந்த மாதிரி இந்த கூலிப்படை நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்களோட மோட்டிவ், இன்டென்ஷன், ப்ரிப்பரேஷன், ஃபைனலாக எக்ஸிக்யூஷன் எல்லாமே கிளியராக இருக்கும். ஏன்னா இந்த கேஸ்லையும் நம்ம இந்த ஆம்ஸ்ட்ராங் கேஸ் கிட்டத்தட்ட சேம் தான். ஓகே, அது ஏதோ ஒரு முன் விஷயங்களா இருக்கலாம். பட் அரேஞ்ச் பண்ணி அவங்க பண்ணக்கூடியது வந்து ஒரு ரீசன்னால, ஏன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா அது சொல்லுவாங்க இல்லையா, தப்பிச்சிடவே கூடாது.
ம்.
அஹ் தொழில் தெரியாதவன் போய் வெட்டினா ஏதாவது வெட்டி அவங்க தப்பிச்சிடலாம், மிஸ் ஆயிடும்.
மிஸ் ஆயிடும்.
ஸோ இங்கே இருக்கும் போது வந்து நேக்கா அவங்க வந்து இது பண்ணுவாங்க. So they know the techniques. இது இது பண்றதே கேவலமான விஷயம், அதில் என்ன டெக்னிக்ஸோ தெரியும், which means அதிலே கை தேர்ந்தவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் பக்கா பிளான்ட், அதை planned and well planned and executed நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணக்கூடிய விஷயம் தான்.
ம். ம். ம்.
இதுல மோட்டிவ் ரொம்ப கிளியரா இருக்கும், இன்டென்ஷனும் இருக்கும். ஒரு ஒரு விஷயம் இவரை கொலை பண்ணணும், இவருக்காக நம்ம ப்ராசஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற விஷயம், ப்ரிப்பரேஷன் அதுக்காக கத்தி வாங்குறது, இல்லை போய் துப்பாக்கி வாங்குறது, வெடிகுண்டு, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள். ஃபைனலாக இதெல்லாம் பண்ணால் அவர் இறந்து போயிடுவாருன்னு தெரியும் இல்லையா அந்த இடத்துல நமக்கு. ஸோ அதுதான் இங்கே வந்துட்டு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இது எல்லாமே கான்ஸ்டியூட் பண்ணும்போது யாராலையும் ப்ளீ ஆஃப் இன்னசென்ஸ் எடுக்க முடியாது.
ம்.
Which means நான் தெரியாம பண்ணிட்டேன், நான் ஒரு இன்னசென்ட்டு, அப்படிங்கிற ஃபேக்டர்ஸ் அவங்களால எடுக்கவே முடியாது.
ம்.
Which means எவிடன்ஸ் ஸ்ட்ராங் ஆயிடும் இல்லையா அந்த இடத்துல.
கண்டிப்பா. நிச்சயமா.
ஆமா, மேபி அவங்க இப்படி பண்ணலாம். வேணா என்னன்னா சரணடைறதுனால இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ அவங்க சரணடைஞ்சிட்டாங்கப்பா குற்றம் குறையுமான்னு கேட்டா கண்டிப்பா குறைய போறது கிடையாது. அந்த இடத்துல என்ன ஒரு விஷயம் இருக்கோ அதுதான் இருக்க போகுது. ஒண்ணு. ரெண்டாவது, அவங்க வந்து போய் சரண்டர் ஆயிட்டு அவங்க சொல்ற ரீசன்ஸ் அப்படியே அக்செப்ட் பண்ணப்படுமா கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் ரிலேட் பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கோர்ட்டுக்கே போறோம் அப்படின்னா நாளைக்கு பெயில் வரும் இல்லையா, ஃபர்ஸ்ட் பர்சன் அந்த பர்சனுக்கு வரப்போ ஜட்ஜ் கேட்குற முதல் கேள்வி அங்கே என்னவா இருக்கும் அப்படின்னா, நம்மளே முதல்ல அவங்க எப்படி பெயில் அப்ஜெக்ட் பண்ணுவோம் அப்படின்னா போகும்போது, இல்லை இவங்க ஃபர்ஸ்ட் டைம் அஃபண்டர், இவங்க வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர்னு நம்ம சொல்லுவோம்.
ம். ம்.
Which means திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த பண்ணிட்டே இருக்காங்க, இவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் பெயில் கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு சிவியாரிட்டி அந்த இடத்துல நம்ம சொல்லுவோம் அந்த இடத்துல.
ம். கண்டிப்பா.
ஓகே, அந்த மாதிரி தான் வந்து நம்ம இது ரிலேட் பண்ணும்போது என்ன தெரியுது அப்படின்னா, இந்த மாதிரி நிறைய கிரைம்ஸ்ல நடக்கிறது எல்லாமே பார்த்தோம்னா நம்ம நிறைய கிரைம் பார்க்குறோம். அதுல மேக்ஸிமம் இன்வால்வ்டு ஆல்கஹால், ட்ரக்கு, இல்லைன்னா கிரிமினல் ஷீட்ஸ் இருக்கும். அந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல நம்ம பார்த்தோம் ஞானசேகரன் மேலே கிட்டத்தட்ட எவ்வளோ வழக்குகள் வந்து இப்போ ஆறு கொள்ளை வழக்குகள் திரும்ப கண்டுபிடிச்சி இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் கூண்டாஸ் போடப்பட்டிருக்கு.
ஆமா. ம். ம். ஆமா.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம்.
ம்.
அதுக்கப்புறம் நடக்கிற செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை மர்டராக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும் பார்த்தா இருபத்தி ஒரு வயசு இந்த பெரம்பூர் இன்சிடென்ட்லாம் பார்த்தா அந்த பையனுக்கு வந்து இருபத்தி ஒரு வயசு தான் இருந்தது அந்த இடத்துல முகமது அலி. ஆனால் அவன் மேலே பதினோரு கேஸ், இருபத்தி ஒரு வயசுல பதினோரு கேஸ்.
ம்.
ஸோ இந்த மாதிரி வயசு வித்தியாசங்கள் இல்லாமல் இன்னைக்கு மோஸ்ட்லி இந்த கூலிப்படையில கூட மாற்றுறது சிறார்களாக இருக்காங்க. இல்லைன்னா இருபது, இருபத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே தான் ஜாஸ்தியாக நம்மளால பார்க்க முடிகிற ஒரு விஷயமா நம்ம தமிழ்நாட்டிலே வந்துட்டு போதைப் பொருளை தட்டி கேட்குறேன்னு சொல்லி போயிட்டு பாக்ஸர் தனுஷோட மர்டரை நம்ம பார்த்துருப்போம் இல்லையா.
ம். இது ஆமா. ம்.
அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்துட்டு திருந்தி வெல்லப்படுந்த ஒரு திருநங்கை அவருடைய கணவர் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒருத்தர், சரண்யா அவருடைய கணவர்னு சொல்லப்பட்ட அவருடைய மர்டர் நம்ம பார்த்துருக்கோம்.
ஆ, ஆமா.
இது எல்லாமே வந்து கூலிப்படை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான்.
ம். ம்.
பாண்டிச்சேரியில் நடந்த ஒரு மர்டர் பார்த்துருப்போம், சத்யாக்கு அகேன்ஸ்டாக நடந்த ஒரு மர்டர், அதுவும் கூலிப்படை அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. Which means இதே தொழிலாக பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன ஆகும், உள்ள போவாங்க, வெளில வருவாங்க, திரும்ப கேஸை கண்டெஸ்ட் பண்ணலாம், திரும்ப கேஸை கண்டெஸ்ட் பண்ணலாம், பெயிலில் இருந்தாலும் இதே மோஸ்ட்லி ஒரு விஷயம் இங்கே என்ன அதிர்ச்சி அப்படின்னா, இந்த மாதிரி மேக்ஸிமம் கேசஸ் எல்லாமே வந்துட்டு வெளியும் பிளான் பண்ணப்படுது, இல்லை உள்ள இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வர கேசஸும் இங்கே இதுவாகுது. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் கேஸ்லையும் அது ஸ்டில் நமக்கு ஒரு கான்ட்ரடிக்டரி ஃபேக்டராக தானே போயிட்டு இருக்கு உள்ள.
ம். நிச்சயமா.
ம் ஏன்னா உள்ள இருக்கும் போது அவங்க பிளான் பண்ணி கொடுத்தாங்களா, அந்த பிளான் தான் வெளியே வந்து எக்ஸிக்யூட் பண்ணப்பட்டது அப்படிங்கிற விஷயம் எல்லாமே இங்கே நமக்கு சொல்லுது இல்லையா. யாரோ ஒருத்தவங்களோட பிளான் இது, பட் எக்ஸிக்யூட் பண்றது வேற யாரோவா இருப்பாங்க, just for sake of money.
ம்.
அதே தான் இந்த கேஸ்லயும் நமக்கு இங்கே நடந்திருக்கு.
ம். இப்ப அம்பத்தூர் விஷயத்துல வந்து கிரிக்கெட்ல வந்து எங்களுக்கு தகராறு ஏற்பட்டதுனால அப்படின்னாங்க.
ம்
ஆனா அதுக்கப்புறம் உள்ள போகும்பொழுது வந்து ஒரு பெண்ணுக்காக இந்த போராட்டம் நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
ஆமா
ஆனா பத்து லட்சத்திற்கு வந்து ஒரு விலை பேசியிருக்காங்க அப்படிங்கும் பொழுது இதுல ஒரு அரசியல் பிரமுகரும் வந்து ப- இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இல்லையா?
ஆமா.
இதுல யாரு அந்த அரசியல் பிரமுகர்?
இந்த case I think Chennai to Tirunelveli relate பண்ற ஒரு கேஸாக தான் இருக்கு. தென் மாவட்டம் அப்படிங்கிறது தான்.
ம்.
ஏன்னா இதில் நம்ம பார்க்கும்போது என்னன்னா தென் மாவட்டத்திலிருந்து வந்த கூலிப்படை அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமா இருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, இப்போ போய் அவங்க சரண்டர் ஆகுறதுனால which means சொல்லுவாங்க சரண்டர் ஆயிட்டாங்கப்பா, அப்ரூவராக மாறிட்டாங்கப்பா அப்படின்லாம் சொல்லுவாங்களா.
ம். ம்.
அப்படியானா அவங்களுக்கான தண்டனைகள் குறைய போறது கிடையாது. Which means நான் சொன்ன மாதிரி ப்ளீ ஆஃப் இன்னசென்ஸ் நம்ம லீகல் டேர்ம்ல சொல்லுவோம், அது அவங்களால எடுக்க முடியாது அந்த இடத்துல.
ஓகே.
ஓகே, அதே மாதிரி தான் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, போய் சரணடைஞ்சு இவங்க சொன்ன கட்டுக்கதை தான் இது ஆக்சுவலி.
ம்.
ஓகே, இந்த மாதிரி வந்துட்டு ஏன்னா நமக்கு இப்போ முதற்கட்ட தகவலாக வேற வந்திருக்கும்.
ம்.
எப்பவுமே நம்ம ஒரு கேஸ்ல பாக்குறோம் அப்படின்னா ப்ரிலிமினரின்னு தான் சொல்லுவாங்க, முதற்கட்ட தகவல்னு சொல்லுவாங்க.
ம்.
போலீஸ் அப்புறம் கஸ்டடி எடுத்து இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து நமக்கு தெரிய வரும் அந்த இடத்துல இல்லையா. அதுக்கு ஒரு பெரிய இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு டேர்ன் எடுத்த ஒரு கேஸ் பார்த்தோம் அப்படின்னா, தமிழகத்தில் ஒரு கிரீஷ்மான்னு சொல்லி நம்மளாம் பார்த்துருப்போம். மாசால வந்துட்டு கணவருக்கு விஷம் வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி.
ம். ஆமா.
பட் அந்த இடத்துல நடந்ததே வேற.
ம்.
இப்போ டேர்ன் எடுத்துருக்கிறது அவரே வந்துட்டு ஒய்ஃபை மாட்டி வேணும் அப்படிங்கிறதுக்காக அவரே கடைக்கு போய் பூச்சி மருந்து வாங்கிட்டு வந்து அவரே அவரே செத்து போன விஷயமா இருக்கு அந்த இடத்துல.
ம்.
ஓகே,
இத உனக்கு குடுத்து நான் சாப்பிட்ட மாதிரி டேஸ்ட் பண்ணி பார்க்கிறேன்னு. ம்.
அந்த மாதிரி இது வந்து டேர்ன் எடுத்த விஷயமா இருக்கு நமக்கு. அதனால தான் சொல்றேன், எப்பவுமே ஒரு கேஸ் வருது அப்படின்னா ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன்ல இருந்து அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் போகும்போது இன்வெஸ்டிகேஷன் நமக்கு உண்மை நிலவரங்கள் என்ன நமக்கு தெரிய வரும்.
ம்.
ஏன்னா விச் மீன்ஸ் அது கன்க்ளூசிவா போக போறது இல்லை.
கண்டிப்பா.
அடுத்தடுத்த கட்ட information final conclusive note is charge sheet, அதுக்கப்புறம் ட்ரையல் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு அங்கே போகும்.
ம்.
ஸோ இந்த கேஸ்லையும் ஃபர்ஸ்ட் சொல்லப்பட்ட விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா கிரிக்கெட் பகை அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. என்ன அப்படின்னா, அதை முதல்ல இதுல வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டது வந்து ராஜவேலு, அவருக்கு வந்து வயசு முப்பத்தி ஒன்று. அந்த பர்சன் வந்து வேப்பங்குளம், திருநெல்வேலி பக்கத்துல இருக்க வேப்பங்குளம். ரெண்டாவது வந்து மணிகண்டன், இவருக்கு வந்து பாருங்க வயசெல்லாம் இருபத்தி ஒரு வயசு இந்த பர்சனுக்கு, அரக்கோணம், கும்பகோணத்துல இருக்க அரக்கோணம்.
ம்.
மூணாவது வந்து முகமது சுபேர், இருபத்தி ஒரு வயசு, திருவிலங்காடு. அரெஸ்ட் பண்ணப்பட்ட இந்த மூணு பேர் தான் முதல்ல. ஓகே, இதுல மெயினா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, கிரிக்கெட் விளையாடும் போது எங்களுக்குள்ள தகராறு ஏற்பட்டுச்சு.
ம்.
அப்ப வந்துட்டு இந்த தினேஷ் பாபு நாற்பது வயசு, அவர் என்ன பண்ணாருன்னா, உன்னை நான் கொன்னுடுவேன்னு என்ன மிரட்டினதுனால நாங்க முந்திக்கிட்டோம், முந்திட்டு நாங்க போய் கொலை பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம்.
இந்த இன்சிடென்ட் நடந்தது மார்ச் நாலாம் தேதி, அம்பத்தூர் தாசில்தார் ஆஃபீஸ் பக்கத்துல தாலுகா ஆஃபீஸ் ரோட்ல தான் நைட் வச்சு கொலை பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
கொலை பண்ணிட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்க டேரக்டா போயிட்டு வந்துட்டு இங்க சரண்டர் ஆறாங்க. இங்க இந்த இந்த இன்சிடென்ட் இது போகும்போது இந்த இன்சிடென்ட் பார்த்தோன்னா நம்ம one week one two weeks முன்னாடி நடந்த ஒரு இன்சிடென்ட் மாதிரி, பிப்ரவரி டுவெண்ட்டி எயிட் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வேற டேர்ன் எடுத்து இன்வெஸ்டிகேஷன் எடுத்ததெல்லாம் மார்ச் ஃபோர். அதுக்கப்புறம் நமக்கு அந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாமே இதுல கிடைக்க வந்த ஒரு விஷயமா நம்மளால பார்க்க முடியுது இதுல. ஸோ போகும்போது ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி தான் அவங்க யோசிச்சாங்க.
ம்.
சரி, யார் இந்த தினேஷ் பாபு அப்படின்னு பார்க்கும்போது தான் இவர் வந்து ஒரு பேட்மிண்டன் கோச் அப்படின்னு சொல்லப்படுது அந்த இடத்துல. ஓகே, பேட்மிண்டன் கோச் மட்டும் இல்லாம இவர் அவங்க அப்பாவோட கட்டட வேலைக்கும், கட்டடம் கட்டி தருவாங்க இல்லையா, கன்ஸ்ட்ரக்ஷன், அந்த ஒர்க்குமே இவர் வந்து இந்த இடத்துல பண்ணிட்டு இருந்திருக்காரு.
ம்.
டீச்சர்ஸ் காலனியை சார்ந்தவர் இவர் அப்படின்னு தெரிய வருது. ஃபர்ஸ்ட் இது அப்படிதான் இருந்தது. இங்க போய் சரணடைஞ்சாங்க இல்லையா அந்த ராஜவேலு இவங்கெல்லாம், அவங்க சொன்ன கதை இதுவா மட்டும்தான் இருந்தது, கட்டுக்கதையா மட்டும்தான் இருந்தது.
ம்.
இப்போ எப்படி பண்றாங்க அப்படின்னா, போலீஸ் உடனே ஜஸ்ட் லைக் that விட்டுற மாட்டாங்க. சரி, யார் இந்த ராஜவேலு அப்படின்னு ஃபர்ஸ்ட் உள்ள வராங்க. வரும்போது தான் குற்ற சரித்திர பின்னேடுன்னு எடுப்பாங்க இல்லையா அந்த இடத்துல.
ம்.
எடுக்கும் போது தான் இங்க ரொம்ப அதுக்கடுத்த அதிர்ச்சி அதிர்ச்சி தகவல் போலீஸ்க்கு வரும்போது தான் இந்த கேஸ் வேற டேர்னே எடுத்தது எடு எடுத்ததை நம்மளால பார்க்க முடிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு. சரி, அப்படி யார் அவர், என்னதான் பண்ணியிருக்காரு அப்படின்னு நீங்க பார்த்தோம் அப்படின்னா, இந்த ராஜவேலு அப்படிங்கிற பர்சன் வந்து கிட்டத்தட்ட அவர் மேல இருபத்தி ரெண்டு வழக்குகள் இருக்கு.
ம்.
ஓகே, இருபத்தி ரெண்டு வழக்குகளை மெயினா நெல்லை தாளையூத்து அந்த இடத்துல அந்த பிளேஸ்ல இருக்க அடிக்கடி இந்த ஜாதி மதம் சம்பந்தமா சண்டை வரும் இல்லையா, அதுல ஈடுபடுறவர் கொலை பண்ற ஒரு பர்சனா இவர் இருந்துட்டு இருக்காரு.
ஆமா. ம். ம்.
ஓகே, அதாவது கூலிப்படை, தென் மாவட்டங்கள்ல இருக்க ஒரு கூலிப்படையை சார்ந்த ஒன் ஆஃப் the important பர்சனா வந்துட்டு இவர் இந்த இடத்துல பண்றாரு.
ம். ஆணவ கொலைகளுக்கு இவர் வந்து ம்.
ஜாதி ரீதியான கொலைகள் அந்த மாதிரி எதுவா இருந்தாலும் அது ரீதியா இவர் வந்து என்ன சொல்றது, இது அப்பாயின்மெண்ட்னு சொல்லலாம் முடியாது, இது நம்ம வேர்ட்ஸ் யூஸ் பண்ண முடியாது.
ம்.
இவரை வந்து ஏவி விட்டு, லிட்டரலி சொல்லலாம் ஏவி விட்டு பண்ணக்கூடிய கொலைகள்ல இவர் முக்கியமான ஆளா திகழ்ந்துட்டு இருந்திருக்காரு அந்த இடத்துல.
ம். ம்.
அந்த ரவுடிசம் இதுல இதுனா இவர் தான்ப்பா பிராண்டு அப்படிங்கிற மாதிரி இவர் அந்த இடத்துல இருந்திருக்காரு.
ம்.
இன்னொரு விஷயமும் இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இவரோட ஹிஸ்டரி ஷீட்ஸ் எடுக்கும்போது இந்த விஷயம் பெருசா தெரிஞ்சிருக்கு ஆக்சுவலி அவங்களுக்கு போலீஸ்க்கு. என்னன்னா, பழி வாங்கும் விதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இப்போ பேச்சி ராஜா அப்படிங்கிற பர்சனை வந்து ஓட ஓட வெட்டியிருக்காரு.
ம்.
இது இது இதுதான் போலீஸ்க்கு ஃபர்ஸ்ட் தெரிஞ்ச விஷயம். இது வந்து தச்சநல்லூர் அப்படிங்கிற ஒரு பிளேஸை சார்ந்த அந்த பர்சன் இப்போ வந்து ஓட ஓட வெட்டியிருக்காரு. போலீஸ்க்கு இங்கே தான் சஸ்பெக்ட் வர ஆரம்பிக்குது.
ம்.
என்ன ஆரம்பிக்குதுன்னா, சி கிரிக்கெட்டு தகராறுங்கிறாங்க, கூலிப்படை சார்ந்தவனுக்கும் இருபத்தி ரெண்டு கேஸ் இருக்கவனுக்கும் தினேஷ் பாபுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு தான் வந்துட்டு இங்க அது வந்து விசாரணைகள் வந்து இங்க இங்க ஆரம்பிக்கிற ஒரு விஷயமா இருக்கு.
நிச்சயமா.
அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாம மாசானமூர்த்தி அப்படிங்கிறவரையும் இவர் கொலை பண்றாரு. இந்த மாதிரி அவரோட லிஸ்ட் வந்து கொலைகள் வந்து அதிகரிச்சுட்டே போறதை பார்த்துட்டு போலீஸ்க்கு சஸ்பெக்ட் வருது.
ம்.
அந்த இடத்துல சஸ்பெக்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் போலீஸ், ஏன்னா போலீஸோட இன்வெஸ்டிகேஷன் எப்படி வேணா டேர்ன் எடுக்கல, ரெண்டு மூணு வே ஆஃப் சஸ்பெக்ட் வச்சா மட்டும்தான் நம்ம எதாவது ஒன்றத்துல என்னன்றதை நம்மளால பார்க்க முடியும்.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது தான் கூலிப்படையை சார்ந்தவருக்கும் தினேஷ் பாபுக்கும் என்ன சம்பந்தம் இங்க அப்படின்னும் போது தான் அவங்க அம்மா கிட்ட போய் என்கொயரி பண்றாங்க. இந்த இடத்துல அவங்க அம்மா பேர் வந்துட்டு பச்சையம்மாள்.
ம்.
அவங்க கிட்ட போயிட்டு என்ன ஏதுன்னு என்கொயரி பண்ணும்போது அவங்க சொல்றாங்க, இது வந்துட்டு கிரிக்கெட் தகராறு கிடையாது, ஒரு பெண் பிரச்சனை விவகாரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாமல் தினேஷ் பாபுவை முன்னாடியே ராஜவேலுவும் மணிகண்டனும் அடிச்சாங்க.
ம்.
அதாவது இந்த மர்டர் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்குள்ள அடிதடி அந்த இடத்துல இருந்தது ஒரு விஷயம் இருந்தது. இன்னொன்று, என் பையன் சாகும் போதும் என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, இவங்க தான் வந்துட்டு என்ன கொலை பண்ண வந்தாங்க, அதாவது ராஜவேலு தனிமையில் தான் இந்த மூவரும் என்ன கொலை செஞ்சாங்க, கொலை செய்ய வந்தாங்க அப்படின்னு அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டா இவங்களும் போலீஸ் கிட்ட சொல்லிடுறாங்க.
ம்.
அவங்க அம்மாவும் சொல்லும் போது போலீஸ்க்கு இன்னும் இந்த இடத்துல ஸ்ட்ராங் ஆகுது இல்லையா?
ம். ஸ்ட்ராங் ஆகுது.
ஸோ அவங்க என்ன பண்றாங்கன்னா, கிரிக்கெட் கண்ணோட்டத்தை விட்டுட்டு அடுத்த கட்டமாக வேற மாதிரி இது இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் வந்து இங்கே நகருது. ஓகே, இது நகரும் போது தான் இன்னும் யார் என்ன எங்கே நடந்தது, இது எங்கே வச்சு, சரி அவங்க வந்து திருநெல்வேலியை சார்ந்தவங்க, சென்னையில் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா அவ்வளோ ஈஸியாக வந்து எல்லாத்தையும் வேவு பார்த்து வச்சு இங்கே யாராவது ஒருத்தரோட உதவி இருக்குமா, அதாவது சென்னையில் அப்படின்னு தேடும் போது தான் இங்கே என்ன ஆகுதுன்னா, சென்னையில் ஒருத்தரை வந்துட்டு திரும்ப போலீஸ் உள்ள வளையத்துக்குள்ளே கொண்டு வராங்க.
ம்.
இது வரைக்கும் அஞ்சு பேர் உள்ளே கொண்டு வரப்பட்டிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. ஓகே, ஒரு ஒரு பிரமுகரை தேடிட்டு இருக்காங்க, அவங்க குடும்பத்தாரையும் தேடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ அந்த அஞ்சு பேர்ல யாருன்னு பார்த்தோம்னா மெயினாக பெருமாளுன்ற பர்சனை உள்ள கொண்டு வராங்க.
ம்.
அந்த பர்சனும் என்ன அப்படின்னா திருநெல்வேலியை சார்ந்தவர். பட் ஆனால் அம்பத்தூர்ல ஒரு பழைய இரும்பு கடை வச்சிருக்காரு. அந்த இடம்தான் இந்த கொலைக்கான சதி திட்டம் தீட்டப்பட்ட இடமாக இருக்கிறது. இந்த இடத்துல ஒரு இடத்துல உட்காந்து பிளான் பண்ணியிருப்பாங்க இல்லையா?
ம்.
ஸோ அந்த இடம் தான் இங்கே அப்படின்னு சொல்லப்படுது. அவருக்கு வயசு வந்து நாற்பத்தி ரெண்டு வயசு. அவர் அவர் வந்து நாங்குநேரியை சார்ந்தவர். ஓகே, இவர் ஒன்று சரி, இவரோடு இது முடியுதா லிஸ்ட் அப்படின்னு பார்த்தோன்னா கிடையாது. அந்த கொலைக்கு உடந்தையாக இருந்தவர், அதாவது இந்த பெருமாளோட சேர்த்து உடந்தையாக இருந்தவர் தான் இங்கே வந்துட்டு ஏசுராஜா.
ம். ம்.
இவர் மேலே பதினெட்டு கேஸ் இருக்கு, ஒன்று ரெண்டுலாம் இல்லை, பதினெட்டு கேஸ் இருக்கு.
ம்.
இவர் வந்துட்டு இவரும் என்னன்னா ஒன் ஆஃப் the அந்த தென் மாவட்டங்களை கூலிப்படை அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இடத்த சார்ந்தவர்.
ம்.
இவரும் திருநெல்வேலி தான். ஸோ எல்லாமே திருநெல்வேலி திருநெல்வேலி பெல்ட்டை சார்ந்த ஒரு பர்சன்ஸாக தான் இருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா போலீஸ் உடனே இதுல இது அஞ்சு பேர் தெரிஞ்சிருச்சு. இது என்ன ஸ்டோரி அப்படின்னு பார்த்தோம்னா, எதுக்கு ஒரு பெண் பெண்ணு நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். என்ன பெண் அப்படின்னா, இந்த தினேஷ் பாபு அவர் வந்துட்டு அவங்க ஒய்ஃப் கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்குற ப்ராசஸ்ல இருந்துட்டு இருக்காரு. அவர் டிவோர்ஸ் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருந்தாரு.
ம்.
அப்ப என்ன, அது ஏன் ரீசன் அப்படின்னா, அப்போ அந்த அந்த டியூரேஷன்ல இவருக்கு வேற ஒரு பெண்ணோட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. பெண் வீட்டார் என்ன பண்ணாங்க அப்படின்னா, வேற ஒரு பெண்ணோட பழக்கம் ஏற்பட்டுருச்சு இல்லையா, அதனால தன்னுடைய பெண்ணுக்கு, அதாவது தினேஷ் பாபுவோட மனைவிக்கு டிவோர்ஸ் ப்ரொசீடிங்ஸ்னால வேற மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இல்லை எனக்கு வந்துட்டு தினேஷ் பாபு தான் எனக்கு மைண்ட்ல இருக்காரு, என்னால் மறக்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த பையனை விட்டுட்டு வந்துட்டாங்க.
ம்.
இது அவங்க வெஞ்சன்ஸாக எடுத்துட்டாங்க. பெண் வீட்டார், ஸோ தினேஷ் பாபுனால தானே என் பொண்ணு லைஃப் போச்சு அப்படின்னு தீர்த்து கட்டணும்னு நாங்கள் முடிவு பண்ண விஷயம் தான் ஒன்று.
ம்.
ரெண்டாவது, பெண் விஷயம் அப்படிங்கிறதுனால வெளியே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட நாடகம் தான் இந்த கிரிக்கெட் கிரிக்கெட்டு ப்ளஸ் அதுக்கு அது முன்விரோதம் அப்படின்னு.
இந்த கிரிக்கெட். ம்.
ஏன்னா இன்னைக்கு தான் ஈஸியாக போயிடுச்சு இல்லை, முன்விரோதம் காரணமாக முன் அப்படின்ற ஒரு டேக் தான் இன்னைக்கு வருது இல்லையா?
ஆமா. ம்.
ஸோ அப்படி எடுக்கப்பட்ட ஒரு ரீசனாக தான், அப்படி மாற்றப்பட்ட ஒரு ரீசனாக தான் இது பார்க்கப்படுது. இன்னொன்று என்ன அப்படின்னா, மொத்தம் இவங்களுக்காக பேசப்பட்ட விலை பத்து லட்ச ரூபாய்.
ம்.
ஓகே, அதில் இந்த ஏசுராஜ், அதில் வந்து இந்த மணிகண்டன் அப்படிங்கிற பர்சன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஆட்டோ ஓட்டுறவர்.
ம்.
அவருக்கு வந்து உனக்கு மூணு லட்ச ரூபாய்க்கு நான் புது ஆட்டோ வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி கமிட்மெண்ட் அவருக்கு கொடுத்துருக்காங்க. மற்றவங்க எல்லாருக்குமே வந்து இந்த இடத்துல பணம் கொடுத்ததா பார்க்கப்படுது.
ம்.
அந்த அரசியல் பிரமுகர் ஒருத்தர் சொல்றாங்க இல்லையா, அவர் வந்து தனன் தனஞ்சயன் தனஞ்சயன் அவர் அரசியல் ரீதியாகவும் அவர் வந்து அதிமுகவை சார்ந்தவர் அப்படிங்கிறதும் இங்க வந்து சொல்லப்படுற ஒரு தகவலா இருக்கு இந்த இடத்துல.
ம். ம்.
ஆக்சுவலி அவர் தான் என்னன்னா, அவர் அவரை தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த பெண் குடும்பத்தார் போய் அவர் அவர்கிட்ட ஹெல்ப் கேட்டதா ஹெல்ப் ஹெல்ப் கேட்டதின் பெயரில் தான் வந்துட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த கூலிப்படையை அரேஞ்ச் பண்ணப்பட்டதா இப்போ வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
ம்.
பட் பெண் குடும்பத்தார் அப்ஸ்கேண்டு அந்த தனஞ்சயன் அவருமே இல்லை, இவங்க இவங்களை தான் இப்போ வந்து போலீசார் வந்து தேடிக்கிட்டு தீவிரமா தேடிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ம். ம். சமுதாயம் சீர்கெட்டு போவதற்கு நீதியின் பிடியில யார் குற்றவாளிகள் அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
சரி, இதுல என்ன அப்படின்னு பார்த்தா திரும்ப நம்ம எவிடன்ஸை நோக்கி தான் இப்போ ஓட வேண்டியதா இருக்கும். என்னன்னா இதுல வந்து அவங்க எந்த கடையில போய் கத்தி வாங்கினாங்க ஒண்ணு, இவங்க வந்து சிசிடிவி இருக்கா, எப்படி உட்காந்து பிளான் பண்ணாங்க.
ம். ம்.
ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் விஷயத்துல அதுக்கப்புறம் பெருசா நம்ம எல்லாமே விஷயம் அதுதானே. அதுல இருந்து கொஞ்ச நாள் என்ன பண்ணாங்க போலீஸ், ஒரு பக்கம் எடு ஸ்விக்கி ஜொமேட்டோ யார் யார் வராங்களோ எல்லாத்தையும் தேட ஆரம்பிச்சாங்க இல்லையா.
ம்.
சி அங்க நல்லாவே தெரியுது நின்று வந்து அவங்க பிளான் பண்ற விஷயம் இதெல்லாமே தெரியுது.
ம்.
இப்போ எனக்கு என்ன இங்க ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா, எல்லா இடத்துலயும் சிசிடிவி வைக்கிறோம், அது எவ்வளோ தூரம் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணப்படுது, இந்த சர்வைலன்ஸ் பண்ணப்படுது இருக்காது.
கண்டிப்பா. ம்.
ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும்போது மட்டும் நம்ம என்ன பண்றோம், போயிட்டு ஏதாவது இருக்கா இல்லையா.
அத தேடுறோம்.
அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே அதான் நடந்தது. ஒருவேளை உங்ககிட்ட அன்னைக்கு வந்துட்டு ஒரு சர்வேலன்ஸ் டீம் ஸ்ட்ராங்கா இருந்திருந்து அப்படின்னா, இன்னைக்கு இதே வந்தது ஏமா சின்ஹா அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் பிரஸ்டீஜ் பில்லா விஸ்டால என்ன நடந்திருக்கு, இவ்வளோ நடந்திருக்குங்க, ஆறு எட்டு ஒன்பது மாசமா இதெல்லாம் நடக்குது.
ஆமா. ம்.
அவங்க சில லிஸ்ட் அவுட் பண்ணியிருந்தாங்க, எனக்கு இந்த அநியாயங்கள் நடக்குது, ஒரு வேலை சொசைட்டில இந்த மாதிரி பாலியல் ரீதியான விஷயங்கள் நடக்குதுன்னு.
ம்.
ஒரு வேளை அங்க வந்துட்டு ஒரு சர்வேலன்ஸ் ரொம்ப பக்காவா இருந்ததுன்னா, ஏன்னா அங்க சொல்லப்படுறது இரண்டாயிரத்தி ஆறு அறுநூத்தி பதிமூணு வீடுகள் இருக்குன்றத சொல்லப்படுது. அப்ப எவ்வளவு பெரிய சர்வேலன்ஸ் ரூம் இருக்கணும். சர்வேலன்ஸ் ரூம் எதுக்கு முதல்ல எதுக்கு நம்ம சிசிடிவி வைக்கிறோம்?
ம்.
பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் ஃபுட்டேஜ் எடுக்கிறதுக்கா, இல்ல பிரச்சனை நடக்காம தடுக்கிறதுக்கா?
தடுக்கிறதுக்கு.
அது ஏதாவது நடக்குதா இங்க?
இல்ல.
கண்டிப்பா கிடையாது. நம்ம ஏதாவது ஒன்று நடந்தாதான் போய் அதுக்கப்புறம் ஏன் இந்த ஜகபர் அலி இஷ்யூல என்னாச்சு நமக்கு பார்க்க போனா, கனிம வள கொள்ளைக்கு அகேன்ஸ்டா குரல் கொடுத்தாரு.
ஆமா.
ஃபர்ஸ்ட் அது ஆக்சிடென்ட் மூடப்பட வேண்டிய ஒரு விஷயம் தானே. அவங்க ஒய்ஃப் அங்க ஸ்ட்ராங்கா நின்னதுனால தான் போலீஸ் அதுக்கப்புறம் போய் சிசிடிவியை பார்த்ததின் பெயரில் தான் இல்ல அது திட்டமிட்ட கொலைன்னு நமக்கு தெரிய வந்தது இல்லையா.
நிச்சயமா. ம். கண்டிப்பா.
சோ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் போது ஒண்ணு நம்ம போய் சிசிடிவி பார்ப்போம், இல்லைன்னா சிசிடிவி அன்னைக்கு கரண்ட் இருந்திருக்காது, இல்லைன்னா என்ன ஆகும் அடுத்தது நமக்கு சிசிடிவி வேலை செஞ்சிருக்காது, இல்லை கரப்ட் ஆயிருக்கும்.
ம்.
இந்த மாதிரி விஷயங்களா தான் நம்மளால திரும்ப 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 பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு.
ம்.
ஒருவேளை சரி இப்போ இதுவே இந்த தென் மாவட்டங்கள்ல இருந்து வராங்க அப்படின்னா சென்னை வராங்க, இவ்வளவு நாள் பிளான்டா இருந்திருப்பாங்க, கண்டிப்பா அங்க சந்தேகத்தின் பேரில் இருந்திருப்பாங்க. இதெல்லாம் ஏன் வந்துட்டு இந்த இடத்துல நோட்டீஸ் பண்ண மறந்தாச்சு அப்படிங்கிறது தான் பெரிய கொஸ்டினா இருக்கு இங்க.
இன்னைக்கு சமுதாயம் அப்படிங்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா, இளைஞர்கள் வந்து அதிகமாகவே பாதிக்கப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கஞ்சா.
ஆமா.
இது எப்படி வந்து எல்லாருக்கும் வந்து அவ்வளவு ஈஸியா கிடைக்குது? கஞ்சாவா அது எங்க கிடைக்கும் அப்படின்னு ஆச்சரியப்பட்டு கேட்டது போக, இப்ப இங்க போ இந்த வேர்டை சொல்லி இந்த இடத்துல வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
Code word.
கோட் வேர்ட் சொல்லி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அதையும் விட இருக்கிறதுலே இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியா ஒண்ணு வந்திருக்கு அப்படின்னு ஹைட்ரோபோனிக்ஸ் கஞ்சா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது இன்னைக்கு ரொம்பவே பிரபலமாயி இன்னும் இளைஞர்களை அதிகமாக பாதிப்புக்குள்ளாக கூடிய ஒரு விஷயமாக வந்து காவல்துறை சொல்றாங்க. இதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
கண்டிப்பா. ஏன்னா நம்ம இது வரைக்கும் ஒரு லிஸ்ட் ஆஃப் கேட்டகரிஸ் ஆஃப் நம்ம பார்த்துருப்போம். அண்டர் அண்டர் வந்து N D P S narcotics narcotics drugs and psychotropic substances act வந்து நைன்டீன் எயிட்டி ஃபைவ்.
ஆமா.
இந்த ஆக்டுக்கு நம்ம சில லிஸ்ட் ஆஃப் பார்த்துருப்போம்.
ம்.
அது வந்து டு the maths அதில் சொல்லது வந்து மெட்டாஃபெத்தமைன், அதுதான் ரொம்ப ஜாஸ்தி டு the இது நம்ம சொன்ன ஒரு விஷயமா இருந்தது.
ஆமா.
அதை தாண்டி அதில் வந்து ரீசெண்டாக நம்ம யாருமே மறந்துருக்க முடியாத ஒரு விஷயம் வந்து மன்சூர் அலிகான் பையன் துக்ளக் அலிகான் அரெஸ்ட் ஆன ஒரு விஷயமாகட்டும், த்ரூ ஃபோன் கான்வர்சேஷன்ஸ் மூலியமா அரெஸ்ட் ஆனார்.
கண்டிப்பா. ம். ஆமா.
அது மட்டும் இல்லாமல் காலேஜ், அந்த பொத்தேரியில் இருக்க காலேஜ் பக்கத்தில் இருக்க ஒரு அப்பார்ட்மெண்ட்குள்ள அட்டஸ்டிச்சில் ஒரு ஐம்பது மேற்பட்ட போலீஸார் போய் அங்கே இருக்க மாணவர்கள் சோதனையிட்ட போது அங்கே அங்கே கிடைச்ச ட்ரக்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம இங்கே டே டு டே நடக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
ம். கண்டிப்பா.
திரும்ப நம்ம இந்த ஸ்டார்டிங்ல நம்ம பேசின மாதிரி தான் இன்னைக்கு ஒரு கிரைம் நடக்கிறதுக்கு அதிகப்படியான காரணங்கள் வந்துட்டு இந்த கஞ்சாவா தான் இந்த இடத்துல வந்து நமக்கு இருந்துட்டு இருக்கிறத நம்ம கண்டிப்பா மறு மறுக்கவே முடியாது. அந்த இடத்துல ஏன்னா மறுக்க முடியாத இடத்துல தான் நம்ம இருக்கோம்.
நிச்சயமா.
கண்டிப்பா ஆல்கஹால், அது கள்ளச்சாராயம் ஒரு விஷயம், இது போதை. இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு ஒரு நீங்க ஹராஸ்மெண்ட்டே எடுத்துக்கோங்க, நம்ம நிறைய இன்னைக்கு பார்த்துட்டோம். அதாவது ஒரு பிறந்த குழந்தையிலேருந்து எழுபது எழுபது வயசு வரைக்கும் இருக்க ஒரு பக்கம் கொலை பண்ற ஒரு விஷயம் எல்லாமே இந்த இடத்துல தன்னிலை மறந்துன்னு கண்டிப்பா சொல்ல முடியாது. அது வந்து ஒரு எக்ஸ்கியூஸா எடுக்க முடியாது. ஏன்னா இதுவே பழவந்தாங்கல்ல வந்துட்டு ஒரு காவல் பெண் காவல் அதிகாரிக்கு செய்யும் போது வந்துட்டு இல்லை நான் குடிச்சிட்டு தெரியாம போதையில பண்ணிட்டேன் அப்படின்னு எடுக்கிறதுலாம் ஒரு ஸ்டாண்டே கிடையாது.
ம்.
அது எப்படி நீங்க போதைனா உங்களுக்கு கம்ப்ளீட்டா போதை இருக்கணும்.
நிச்சயமா.
அது எப்படி உங்களுக்கு போதையில பெண் இவங்க தானே தெரியுது, பெண்ணை போய் நம்ம தொடணும்னு தெரியுது, பெண்ணை வந்து சீண்டல் ஏற்படுத்தணும்னு தெரியுது இல்ல.
ம்.
ஏன் இதே கிளாம்பாக்கம் அது எப்படி தெரியாம இருக்கும்?
அது எப்படி தெரியாம அப்படிங்கிறது. ம்.
இதே கிளாம்பாக்கம் ஆட்டோ இன்சிடென்ட்ல காலைல ரெண்டு பேர் குடிச்சிட்டு ரோட்ல படுத்திருந்தாங்க, அங்க இருந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்த இடத்துல போயிட்டு இல்லைங்க நான் எனக்கு தெரியாது, நான் குடிச்சதுனால பண்ணிட்டேன், which means இன்டாக்சிகேஷன்ல நான் இதை பண்ணிட்டேன்ற ஒரு ப்ளீ கண்டிப்பா எடுக்கவே முடியாது.
ம். ம். கண்டிப்பா இதுல எக்ஸ்கியூஸே கொடுக்க முடியாது.
கண்டிப்பா எக்ஸ்கியூஸ் கொடுக்கவே முடியாது இந்த இடத்துல.
நிச்சயமா.
ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான்.
ஆ.
இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா மக்களுக்கு இப்போ ஏன் கள்ளச்சாராயத்தை நோக்கி எல்லாம் போறாங்க? போதை ஜாஸ்தி தரும், அதாவது சாராயத்தை விட, ஐ மீன் ஆல்கஹால் இது ஃபார்மேட்டை விட ஜாதி போஸ் ஜா ஜாஸ்தியா போதை தரும். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் விலை ரொம்ப கம்மி, அப்படி தேடி தான் போறது.
ம்.
இது ஒரு கைண்ட் ஆஃப் கேட்டகரி. இதே ட்ரக்குக்கு போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, எனக்கு நான் என்ன மறந்து இருக்கணும், தன்னிலை மறந்து நான் இருக்கணும்.
ம்.
அது வந்து நாள் கணக்கானாலும் நான் போதையிலேருந்து எந்திரிக்கலாம்னு பரவாயில்ல, எனக்கு அந்த ஃபீல் வேணும். Which means அடிக் அடிக்ஷன் ஆகுது.
ம்.
ஒரு கட்டத்தில் நம்ம பார்ப்போம், இன்ஜெக்ஷன் பேஸ்டு அடிக்ஷனாக இருக்கட்டும், இல்லை பவுடர் ஃபார்மேட், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா?
ம். ம்.
இப்போ இது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு இந்த ஹைட்ரோஃபோனிக்ஸ் என்ன எல்லாத்த விட மேலே.
ம்.
இப்போ உங்களுக்கு நார்மல் கஞ்சா வந்து மூணுலேருந்து நாலு பர்சன்ட் போதை கொடுக்குது அப்படின்னா இது நாற்பது பர்சன்ட் போதை தரும். Which means into ten அந்த அளவுக்கு போதை தரும்.
ம்.
ஏன்னா இப்போ நீலகிரியில நடந்த ஒரு விஷயம் பிடிப்பட்டதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள கஞ்சா தான் இங்கே வந்து பிடிப்பட்டிருக்கு. அது எல்லாமே வந்து ஹைட்ரோஃபோனிக்ஸ், அது அந்த ஒரு பர்டிகுலர் வகையை சார்ந்த ஒரு விஷயம் தான்.
ம்.
ஏன்னா போலீஸ் போறாங்க போலீஸ் போறாங்க போயிட்டு மூணு பேரை வந்து இங்கே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது அப்துல் அப்துல் வக்கா வக்காஃப் கேரளா அவர், அடுத்தது வந்து சேர்ந்து சுஜன் ஊட்டி, மூணாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா மெலசர் பால், இவர் வந்து உலிக்கல் அப்படிங்கிற பிளேசஸாக இருந்தவங்க.
ம். ம்.
இந்த மூணு பேர் தான் இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இது நீலகிரி மாவட்டத்துல தான் அதிகமாக கிடைக்குது. பெங்களூர் சைடுல கிடைக்குதுங்கிறாங்க. இது வந்து இயற்கை வளம் அதிகமாக இருக்கு. இந்த தேயிலை அதிகமாக கிடைக்கிறதுனால வள வளர்ப்பதற்கு ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறதுனால அங்க அது அத வந்து ஈஸியா கிடைக்குதோ?
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதுக்கு மண்ணே தேவையில்லை, இதோட வளர்ப்புக்கு மண்ணே தேவையில்லை.
ஆ அது அப்புறம் எப்படி வந்து இது யூஸ் பண்ண முடியும்? ம்.
இவங்க சொல்றது என்ன அப்படின்னா எல்லாமே எப்படி சொல்றாங்கன்னா செயற்கை வெளிச்சம், போதை கரைச்சல் நீர்.
ம்.
இப்போ என்னன்னா வெறும் இப்போ நம்ம மணி பிளான்ட் கான்செப்ட் இருக்குல்ல, அந்த மாதிரி கான்செப்ட்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா.
சாயில் தேவை கிடையாது, ஒரு டா ரூம், டார்க் ரூம், அங்கே வந்து செயற்கையாக வெளிச்சம்.
ஆ. ஓகே.
ஓகே, அதன் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூட்ல இருந்து வளரக்கூடிய ஒரு விஷயம். இப்போ இதுக்கு இன்னொன்று என்ன சொல்லப்படுது அப்படின்னா இந்த சைக்காட்ரிக் மெடிசன்ஸ் சிலது யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதான் மைண்டை காம் பண்றதுக்கு, அந்த மருந்தையும் இதன் வேரில் செலுத்துவது செலுத்தப்படுவதாக சொல் சொல்றாங்க இந்த இடத்துல.
ம். ஆமா. ஆ. ம்.
ஓகே, அந்த மாதிரி பண்ணும்போது இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா ஒரு ரூம் கூட வேண்டாங்க. ஓகே, இந்த இடத்துல சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூம் போகணும் போதும் போதும், இல்லை சின்னதாக ஒரு ரூம் போதும், ஒரு கார் ஷெட்டு போதுன்றாங்க இந்த இடத்துல.
ம். ம்.
அவ்வளோண்டு ஸ்பேஸே போதும். இது வந்து அந்த மாதிரி ஏர் மூலியமாவே அந்த அட்மாஸ்பியர்ல இருக்க ஏர் எடுத்தே வளரக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு மண் வளம் தேவையே இல்லை. ஏன்னா இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா மண்ணில்லா பயிர் சாகுபடி முறையில் தான் இந்த ஹைட்ரோபோனிக்ஸ் வந்து உற்பத்தி செய்யப்படுது யூசிங் டெக்னாலஜி இந்த இடத்துல.
ம். ம்.
அதுதான் ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இன்னொன்று இப்போ இந்த ஊட்டிக்குள்ள வந்தது, நீலகிரிக்குள்ள வந்தது எல்லாமே ஃபுல்லாக பெங்களூர்லேருந்து கடத்தி கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயமா தான் இந்த இடத்துல இருக்கு. மேபி நம்ம அதை அடுத்த இதில் கூட நம்ம அதை பேசலாம்.
ம்.
ஏன்னா தாய்லாந்துலேருந்து சென்னையில் இந்த மாதிரி போன வருடம் நிறைய விஷயம் நிறைய பிடிபட்டிருக்கு. அங்கே ஆகட்டும் இல்லை ஹைதராபாத்லேயா இருக்கட்டும் அந்த மாதிரி பிடிபட்டிருக்கு.
ம்.
பட் இது கேரளாவில் மெயினாக கேரளா டு ஊட்டி என்ன சொல்றாங்கன்னா அந்த த்ரூ நமக்கு வந்துட்டு மாநிலங்கள் மாறுது இல்லையா, ஸோ அந்த வழியாக தான் உள்ளே வருதுன்னு சொல்றாங்க.
ம்.
பட் செக் போஸ்ட்ல இருக்கவங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
ம்.
அது நமக்கே ஒரு பெரிய கேள்வியா இருக்கு இல்லையா?
கண்டிப்பா கேள்வியா இருக்கு.
இந்த இடத்துல சும்மாவே நம்ம நிறைய செக் பண்றோம்.
ம்.
அது எப்படி வந்து ஒரு சுங்கச்சாவடி ஒரு செக் போஸ்ட்டை தாண்டி நம்மளால கொண்டு வர முடியுது?
ம்.
ஒன்றும் இல்லை, இப்போ நீங்க பாண்டிச்சேரி தமிழ்நாடு பார்டரே எடுத்துக்கோங்களேன், எவ்வளோ இதுவாக செக் பண்றோம் இந்த இடத்துல. நம்ம வந்து ஆல்கஹால் ஏதாவது வருதா, எவ்வளோ விஷயங்கள் இருக்கா, கார் டிக்கிலேருந்து ஓப்பன் பண்ணி சொல்றது, சம்டைம்ஸ் பேக்ஸ், இது எல்லாமே ஓப்பன் பண்ணி சொல்றோம் இல்லையா? அந்த விஷயம் ஏன் அங்கே மிஸ் அவுட் ஆச்சு?
கண்டிப்பா.
ஒன்று.
ம்.
ரெண்டாவது, இந்த இஷ்யூல என்ன சொல்லப்படுது, இன்னும் கன்ஃபர்மேஷனாக வரல, இன்ஃபர்மேஷன் தகவலாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா சில காவல்துறையினரே இதுக்கு உடந்தை அப்படிங்கிற மாதிரியும் இங்கே சொல்லப்படுற ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா இப்போ நம்ம எல்லாமே கேட்போம், இப்போ முன்னாடி அந்த அம்பத்தூர் மர்டர் இல்லாமல் ஏதோ இன்ஃப்ளூயன்ஸ் ஃபேக்டர் இல்லாமல் பண்ண முடியாதுல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேக்டர் இருந்தது இல்லையா?
ம். ம்.
மே ஆர் மே not, அதான் விஷயம். இப்போ தகவலாக வந்திருக்கு, அது மேபி ப்ரூவ் பண்ணப்பட்டால் ஓகே, இல்லை யாராவது எஸ்கேப் ஆகிறது கூட காவல்துறை பேரையும் இந்த இடத்துல எடுத்துருக்கலாம். எல்லாமே நமக்கு ப்ரூவிங் ஃபேக்டர் எப்படி வருதோ அதை வச்சு தான் இது வந்து இங்கே நமக்கு எந்த விதத்தில் எவ்வளோ உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரிய போகுது.
நிச்சயமா. இப்ப இது மாணவர்கள் வந்து இதுக்கு அதிகமாக வந்து பாதிக்கப்படுறாங்க. இது எந்த இடத்துல இருந்து சுலபமாக மாணவர்கள் கைக்கு போகுது?
சரி, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எடுத்துக்கோங்களேன், இந்த கான்செப்ட்லேயே ஒரு சைக்காலஜிஸ்ட் பேஸ்ல எல்லாம் எடுத்துப்போம். அவங்க சொல்கிற ஒரு விஷயம் என்னமா இருக்குது அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் கஞ்சா வேணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க கையில் போட்டிருக்க ஒரு விஷயம் ஒரு வைர மோதிரமாகவே இருந்தாலும் இரநூறுவாய்க்கு கொடுக்க கூட அவங்க அதை தயங்க மாட்டாங்க. விச் மீன்ஸ் எனக்கு இந்நேரத்துக்கான சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு வேணும், அதுதான்.
ம்.
இன்னொன்று, இந்த ஹைட்ரோஃபோனிக்ஸ் கஞ்சால என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ரிசர்ச் பேஸில் நம்ம பார்க்க போனால் போதை வந்து ரெண்டு மூணு நாள் கூட எந்திக்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு கூட போதை தரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுது.
ம். ம்.
Which means pleasure to and இது சொல்லுவாங்களே சொர்க்கத்துக்கே போயிட்டு வந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் தான் இது.
இப்ப இது மனநலம் பாதிக்கப்பட்டதுனால் இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு அடிக்ட் ஆகுறாங்களா? இல்ல வந்து இப்போ எனக்கு வந்து நான் வந்து நார்மலா இருக்கேன். இப்போ நீங்க சொல்றத நான் அத கேட்டுட்டு எனக்கு அத போய் வாங்கணும் அப்படின்னு ஒரு பெர்சன் வந்து நினைச்சாங்க அப்படின்னா, இது எப்படி போய் சுலபமாக நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து போய் கையாள்றதுக்கு, அத வாங்குறதுக்கு, அதுக்கெல்லாம் அந்த சட்டத்துல வந்து பயம்னு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
அது இப்போ வந்து சமூகத்துல இருக்கா?
கண்டிப்பா இல்லை, அதான் சொல்ல வரேன். ஏன்னா இப்போ உங்க என்டிபிஎஸ் ஆக்ட் கீழே போனா லைஃப் முடிஞ்சிச்சு.
ம்.
ஓகே, மினிமம் பத்து வருஷம் டு மினிமம் சொல்றேன், இருபது வருஷம் பனிஷ்மெண்ட்ஸ் அது எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு தான் போகும்.
ம்.
மினிமம் பெயில் கிடைக்கிறது ஈஸி கிடையாது என்டிபிஎஸ்ல போறப்போ.
ம். இந்த விஷயத்துக்கு. ம்.
கண்டிப்பா கிடையாது. என்டிபிஎஸ்ல ஃபார்மேட் ஆஃப் என்ன வந்தாலும், ட்ரக்ஸ் ரிலேட்டடா எந்த ஃபார்மேட் வந்தாலும் பெயில் ஈஸியாக கிடைக்காது.
இது ஏஜ் வைஸ் ஏதாவது இருக்கா? இல்ல
சி ஏஜ் வைஸும் உங்களுக்கு பதினெட்டு வயசுன்னும் போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக ஜுவனல்ல வந்துருவாங்க. அதுக்கு மேலேன்னும் போது அவங்க அடல்ட் கான்செப்ட்ல வந்து என்ன இருந்தாலும் அவங்க ஒரு ஜுவனல்ன்றதால இங்கே விட்டுற போகிறது கிடையாது.
ஓகே.
அதே சேம் நேச்சர் ஆஃப் தான் வரப்போது.
ம்.
என்டிபிஎஸ்ல என்ன ப்ரொசீஜர்ஸ் இருக்கோ அந்த ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ண தான் போறாங்க யார் தவறு செஞ்சாலும்.
எந்த செக்ஷன்ல இதுல கைது செய்வாங்க?
நீ உங்களுக்கு என்டிபிஎஸ் ஆக்டே உங்களுக்கு என்னன்னா கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ் ஆஃப் ட்ரக்ஸுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இருக்கு. நான் சொன்னேன் உங்களுக்கு ஹோல்சமாக நீங்க பார்த்தீங்கன்னா minimum ten years twenty years to maximum punishment. இந்த மற்றது மாதிரிலாம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அதெல்லாம் கிடையாதுங்க.
ஓகே.
ஏன்னா ட்ரக் அப்படின்னாலுமே வந்துட்டு இந்த இடத்துல குவான்டிட்டி உங்களுக்கு ட்ரக் ரெண்டு இருக்கு.
ம்.
ஒன்று வந்துட்டு லைக் நம்ம வச்சுக்கிறது குவான்டிட்டி வச்சு, இன்னொன்று ஹார்பரிங் கடத்துறது.
ம், ம்.
இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் பத்து வருஷம் இருபது வருஷம் நான் பிரிச்சு சொன்னேன் இல்லையா, அதுக்கு இதுதான் ஹார்பரிங்.
ம்.
அதாவது ஒரு இடத்த விட்டு ஒரு இப்போ இங்கே வந்து பெங்களூர்ல இருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயம் தான், கடத்தி கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயம் தானே இது. Which is again இல்லீகல்னும் போது அதை நம்ம லீகலாக கொண்டு வர முடியாது.
ம்.
Which means கடத்தல் தானே அகைன் இந்த விஷயம்.
ம்.
ஸோ அப்படிதான் இது பார்க்கப்படுது.
கண்டிப்பா.
ஏன்னா இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, போலீசார் அங்க வந்து கேட்கும் போது அவங்க சொல்லியிருக்க விஷயம், கர்நாடகா எல்லை இருக்கு இல்லையா, அந்த எல்லை சோதனை சாவடி இருக்கு கக்கா நல்லா அந்த இடத்துக்கும், தென் வந்து கேரளா எல்லை நாடு காணி அப்படின்ற சோதனை சாவடியை இப்போ நாங்கள் டைட் பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்க.
ம்.
அது நம்ம திரும்ப பேசுற மாதிரி தான், ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் டைட் பண்ணி என்ன யூஸ் இருக்குது, இது முன்னாடியே எப்படி புழக்கத்துக்கு வந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இன்னொன்று போலீசார் தரப்புலையும் இங்கே என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இது ஒரு ஓப்பன் ஸ்பேஸ், ஒரு மண்ணு வளம் வச்சு பண்ற மாதிரி இருந்தால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ம். ம்.
ஒரு ரூம் அப்படின்னும் போது which means kind of so invisible factor மாதிரி இருக்குது இது அப்படின்னு
அப்படின்னா இந்த விஷயம் இன்னும் இளைய தலைமுறையினரை அதிகமா பாதிக்கும் இல்லையா?
பாதிக்கும், ஈஸியாக கவரக்கூடிய ஒரு விஷயமாவும் இது இருக்கும் இல்லையா. ஏன்னா இன்னைக்கு நம்ம சொல்ற மாதிரி எனக்கு என் ப்ளஷர் வேணும் அவ்வளோதான், அதுக்கு விலை அதிகமாக போனாலும் எனக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது.
ம். ம்.
ஏன்னா எனக்கு ட்ரக்குன்ற ஒரு இன்வால்மெண்ட்டே போகும்போது ரேட் எங்கேயோ போகிறது விஷயம் தானே, அது கிராம்ஸ் கணக்கு அந்த மாதிரி போகிற விஷயம் தானே.
ம். ம்.
ஏன்னா இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்சலாக பிடிபட்டிருக்கு. அந்த பார்சலை பிடிபட்டப்பறம் போலீஸாருக்கே ஷாக்குன்னு சொல்ல சொல்கிறாங்க. ஆக்சுவலி இந்த நீலகிரியில் நடந்த இன்சிடென்ட் பார்க்கும்போது அவங்க பார்க்கும்போது கலரும் வேற மாதிரி இருந்திருக்கு, ஸ்மெல்லும் வேற மாதிரி இருந்திருக்கு.
ம். ம்.
அதுக்கப்புறம் போலீஸார் ரிசர்ச் பண்ண போகும்போது தான் இவ்வளோ விஷயங்கள் வந்து இங்கே தெரிய வந்திருக்கு. ஏன்னா இதில் என்ன சொல்றாங்கன்னா, நீரியல் வேளாண் தொழில்நுட்ப முறை, இதுதான் டெக்னாலஜி யூஸ் பண்றதுக்கான பேர் தான் வந்துட்டு இது.
ம். ம்.
இருக்கிறதுலே உயர் ரக கஞ்சா அப்படின்னு சொல்லப்படுறது இந்த ஹைட்ரோஃபோனிக்ஸ்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களையும் அதிகமாக சமூகத்துல குற்றமும் அதிகமாக நடப்பதற்கு இது வந்து முன்னோடியாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்ல.
கண்டிப்பா ஆல்கஹால் ட்ரக் ஒரு பக்கம். ஏன்னா அந்த மாதிரி இன்னும் இது பண்ணாதான் தாய்க்கும் மகளுக்கும் சிஸ்டருக்கும் வித்தியாசம் தெரியாமல் போகிறதுக்கான ரீசன் அதுதான்.
ம். ம். ம்.
இன்னொன்று இப்போ நிறைய போய் கொலைகள் பண்ணுறதுக்கான விஷயம் அதுதான். கண்முன் தெரியாமல் கொலை பண்ணுறதுக்கான விஷயமும் இது.
ம்.
இப்போ நிறைய பேர் அதுக்காகவே கன்சியூம் பண்ணுறாங்க இல்லையா.
கண்டிப்பா.
இப்போ ஆல்கஹாலே கன்சியூம் பண்ணிட்டு அது வந்துட்டு ரெகுலராக வந்து ஒரு செக்ஷுவல் விஷயத்தில் ஹராஸ்மெண்ட்ல ஈடுபடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க போகும்போது ஆல்கஹால் கன்சப்ஷன் இருக்குது எல்லா இடத்துலையும் நம்மளால பார்க்க முடியுது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா பால் கொடுத்துட்டு இருந்த தாய்மாரை பண்ணும்போது அவனுங்க ரெண்டு பேருமே அந்த இடத்துல வந்துட்டு இது பண்ணதா சொல்லப்படுது. அப்புறம் ட்ரெயின்ல போற இவங்களுமே கர்ப்பிணி பெண்ணுக்கு நடந்த ஒரு விஷயத்துலயும் சொல்லப்படுது.
ம். ம்.
ஓகே, ஸோ எல்லா விதத்துலயும் இன்னைக்கு வந்து ஆல்கஹால் அப்படிங்கிறது செவன்டி டு எயிட்டி பர்சன்ட் தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா மாறிடுச்சு.
நிச்சயமா.
அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் வந்துட்டு ரொம்ப கொடூரமா இந்த ப்ரூட்டல் மர்டர்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் போற இடத்துல வந்து ட்ரக் கன்சப்ஷனும் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
ம். ம்.
ஒன்று.
ம்.
இன்னொன்று ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம மேக்ஸிமம் ஸ்கூல் இல்லை சாரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ அதான் இப்படியே வந்துட்டே இருக்கு நம்ம பின்னோக்கி.
ம். ம்.
அடல்ட்டுன்றதை தாண்டி college college students college students கிட்ட ஈஸியாக அவங்களோட கன்செப்ஷனுக்கு போகிற அளவுக்கு இன்னைக்கு இருக்கு. அப்போ விச் மீன்ஸ் அந்த அளவுக்கு சர்க்குலேஷன் இருந்தால் மட்டும்தான் ஈஸியாக கைகளுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கு.
ம். ம். இந்த தொடர் வந்து அதிகமா இன்னும் போயிட்டு தான் இருக்கும்.
குறைஞ்ச விஷயம் கிடையாது. நம்மளே பார்க்கலாமே, ஜாஸ்தி ஆகிட்டே தானே போகுது டே டே டு டே இதாக இருக்கும்போது.
ம். கண்டிப்பா.
அதுக்கு முற்றிலுமாக நான் சொல்கிற மாதிரி ப்ரிவென்ஷன் is better than க்யூர்ன்ற மாதிரி தான். ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் போவாங்க போகாமல் இவ்வளோ நடந்துருச்சுல, இது எப்படி ஸ்டாப் பண்ணலாம்?
ம்.
ஏன்னா இதெல்லாம் எப்படின்னா எங்கேருந்து வருதுன்னு தெரியல, எப்படி வருதுன்னு தெரியல, எப்படி புழக்கமாகுதுன்னு தெரியலன்ற ஒரு விஷயம் இங்கே கொடுக்க முடியாதுல்ல. ஏன்னா இங்கே சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்குது காவல்துறைக்கும் எல்லாருக்குமே இந்த இடத்துல இருக்கு இல்லையா.
ம். ம்.
ஸோ இருக்கும்போது அதை தீவிரமாக கண்காணிச்சு அந்த விஷயத்தை வந்து பண்ணுறது. இப்போ நைட்டில் எவ்வளோ பேர் எங்கேயோ நின்று விற்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, அதுக்கு அதை தடுக்கிறதுக்காக நம்ம பெட்ரோல் போட்டிருக்கோம்.
கண்டிப்பா. ம்.
அதிகமாக தான் இப்போ லாஸ் இருக்கிற லாஸ் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அந்த ப்ரொசீஜர்ஸ் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆக போகுதுன்றது தான் இப்போ விஷயமாவே இருக்கு.
ம்.
ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், என்டிபிஎஸ் உள்ள போனால் லைஃப் முடிஞ்சதுன்னு தெரியும், ஒரு எஃப்ஐஆர் விழுந்தாலே லைஃப் முடிஞ்சதுன்னு தெரியும்.
ம். கண்டிப்பா.
அப்படியே இருந்து தவறுகள் பண்ணுறாங்க.
ம்.
எந்த தைரியம் அவங்களுக்கு கொடுக்குது?
ம்.
இது இதுதான் நம்ம இங்கே மாற்றணும். இதை நம்ம சரி பண்ணாலே நடக்கிற குற்றங்களை நம்ம கண்டிப்பாக இந்த இடத்துல குறைச்சிடலாம்.